அந்த செரிமானம் கரெக்டாக இருக்கிறதுக்கு 100% இந்த சூரணம் ரொம்ப சூப்பராக செயல்படுத்தும். மலச்சிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பித்தம் வாதம் கபம் தான் நான் சொல்லிட்டேன். ஸோ நம்ம உடம்பை சரிசமமாக வெப்பத்தை, நீரை, காற்றை சரியாக வச்சுருக்கிறதுக்கு 100% இந்த திரிபுலா சூரணம் எஃபெக்டிவாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி, அந்த இம்யூனியூ சிஸ்டம் வந்து நம்ம உடம்புல ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏதாவது தொற்று நோய் கூட நம்மளை நோக்கி வராது. அப்புறம் பார்த்தீங்கன்னா டயர்டாக இருக்குது சார், சார் என்ன செய்யணுன்னே தெரில சார், ஒன்றுமே புரியல, குழப்பமாக இருக்கேன், துக்கத்தில் இருக்கிறேன், வேதனையில் இருக்கேன், எல்லாத்துக்குமே 100% சொல்யூஷன் கொடுக்கும். அந்த டென்டல் இஷ்யூஸ், பல்லு சம்மந்தமாக, ஈறு சம்மந்தமாக பல நோய்கள், நாக்கு சம்மந்தமாக, கண்ணு சம்மந்தமாக, காது சம்மந்தமாக, இருதயம் சம்பந்தமாக, கல்லீரல், மண்ணீரல், அனைத்து ராஜ உறுப்புகள் சம்பந்தமான நோய்கள் எல்லாமே 100% க்யூர் ஆகக்கூடியது. செல்கள் வந்து புதுப்பித்து தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளும். அப்போ ஒரு மாற்றம் நடக்கும் நம்ம உடம்புல. அதை 100% மானிட்டர் பண்ணி கரெக்டாக வச்சுக்குவோம். அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இதில் நான் வந்து ஒரு சூரணத்தை பற்றி சொல்லியிருக்கேன். ஒரு பவுடர் ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். அந்த சூரணத்தை எப்படி பயன்படுத்தணும் என்ன அப்படிங்கிறத தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். எந்த மாதிரி இருக்கிறவங்க இதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். எந்தெந்த வழிமுறைகளில் இதை பயன்படுத்தினா நம்ம உடம்பு சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் திரிபுலா சூரணம். இது பார்த்திங்கன்னா சூரணமாகவும் கிடைக்கிது, மாத்திரையாகவும் கிடைக்கிது, லேகியம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா வகையிலும் இது கிடைக்கிது. நான் இன்றைக்கி பார்த்து பேச போகிறது திரிபுலா சூரணம். இது எதுக்காக இந்த பேர் வந்தது? பேர் பார்த்திங்கன்னா திரிபுலா அப்படின்னு சொல்கிறோம். 3 பழங்கள் அப்படின்னு இதுக்கு பொருள். புரியுதுங்களா? இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, திரிபுலா அப்படின்னு சொன்னிங்கன்னா நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய். நெல்லிக்காய் அப்படின்னு நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு நெல்லிக்காய், மரநெல்லி அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் நெல்லிக்காய். கடுக்காய் உங்களுக்கு தெரியும், தாண்டிக்காயும் தெரியும். இந்த மூணுமே கலந்த கலவை, மூணுமே சமவிகிதத்தில் கலக்கப்பட்ட பவுடர் தான் வந்து திரிபுலா சூரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. பவுடர் ஷேப்பில் உங்களுக்கு கடையில் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் சிறப்பாக வாங்கலாம், அற்புதமாக பயன்படுத்தலாம். பயன்படுத்துறதுக்கு முன்னால் யார் யார் இதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத வீடியோ உன்னுடைய முடிவில் சொல்கிறேன். எந்த முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த சூரணம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பயன்படுத்துகிறீங்க. இல்லை எனக்கு சேரலை, எனக்கு அல்சர் இருந்ததுனால எனக்கு உடம்புக்கு சேரலை, எனக்கு வந்து ஜாண்டிஸ் இருந்தது, மஞ்சக்காமால் இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் கூட ஒத்துக்கலை, எனக்கு இருதய கோளாறு இருக்குது, அதனால் நான் பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருக்கீங்க. நான் சொல்கிற மாதிரி இதை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா 200% ரிசல்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நெல்லிக்காய் உங்களுக்கு அதனோட குணம் தெரியும். ஏன்னா மூணோட கலவை தான் வந்து திரிபுலா சூரணம் அப்படின்னு சொல்லிட்டேன். நெல்லிக்காய் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா புளிப்பு, இனிப்பு, துகர்ப்பு மூணுமே கலந்துருக்கும். அதே கடுக்காயின்னு பார்த்தீங்கன்னா 6 சுவையில் இருக்கும். ஓகேங்களா? அதே உங்களுக்கு தாண்டிக்காய் அப்படின்னு சொன்னிங்கன்னா துகர்ப்பு அதிகமாக இருக்கும், இனிப்பு குறைவாக இருக்கும். ஸோ இந்த மூணு 3 பழங்களோட 3 காய்களோட முக்கியத்தன்மையை பார்த்திங்கன்னா துவர்ப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட்டு. சரி, எதுக்காக இந்த பவுடரை நம்ம சாப்பிட்ணும், ஏன் சார் சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், வாதம் பித்தம் கபம் அர்த்தம் தெரியுங்களா யாருக்காவது? எல்லாருக்குமே தெரியும். அதாவது வாதம்னா காற்று, பித்தம் அப்படின்னா நெருப்பு, நெருப்புன்னா என்னங்க ஹீட்டு, வெப்பம், கபம் அப்படின்னு சொன்னால் நீர். ஸோ இந்த 3 தன்மையை கொண்டது தான் நம்ம உடம்பு. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். காற்று, வெப்பம், நீர், இந்த 3 தன்மையை கொண்டது தான் நம்ம உடம்பு. இந்த மூணுமே ஒரு சரியான ஒரு ப்ரொப்போர்ஷனேட்டோடு இருந்தால் மட்டும்தான் நம்ம உடம்புக்கு எந்தவித நோயுமே வராது. இவ்வளோதான் கான்செப்ட். பல உணவு முறைகள் நம்ம சாப்பிட்றோம். அந்த உணவு முறைகள் சாப்பிட்றதுனால இது பித்தம் வாதம் கபம் சரியான விகிதத்தில் இருக்காது. ஒன்று அதிகமாச்சு இல்லை ஒன்று குறைஞ்சதுன்னா நமக்கு 1008 நோய்கள் வரும். இவ்வளோதான் கான்செப்ட். வெப்பம் அதிகமானாலும் நோய் வரும், வெப்பம் குறைவாக இருந்தாலும் நோய் வரும், நீர் அதிகமாக இருந்தாலும் நோய் வரும், நீர் கம்மியாக இருந்தாலும் நோய் வரும். அதே மாதிரி காற்று அதிகமானாலும் நோய் வரும், கம்மியானாலும் நோய் வரும். ஸோ இதுதான் நம்மளோட உடம்போட செயல்பாடு. அப்போது இந்த 3 நிலையையும் சமன்படுத்துவதற்கு நம்ம இந்த திரிபுலா சூரணத்தை நலமாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா 100% ரிசல்ட் வரும். இன்னொரு ப்ளஸ் என்னென்ன சார் இதை சாப்பிட்றதுனால என்னென்ன பயன்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம சாப்பிட்றதெல்லாம் கண்ட உணவை சாப்பிட்றோம். ஒரு வழிமுறையே கிடையாது. காலையில் என்னென்னா இட்லி, பூரி, தோசை, ஒரு கான்செப்டே கிடையாது. நைட்டு 10 மணிக்கு சாப்பிட்றது, 11 மணிக்கு சாப்பிட்றது, மதியானம் அன்டைமில் சாப்பிட்றது, இருக்கிறவனும் அப்படி தான் இருக்கான், இல்லாதவனும் அப்படி தான் இருக்கான். இதுதான் கான்செப்ட்டு. வெளியில் சாப்பிட்றது, ஹோட்டலில் சாப்பிட்றது, கிடைக்கிற இடத்துல சாப்பிட்றது, இந்த மாதிரி பல சூழ்நிலைகள் நம்ம கடந்து போகிறோம். ஸோ அந்த செரிமான பிரச்சனைகள் நம்ம உடம்புக்கு நிறையா வந்துடுது. ஓகேங்களா? அந்த செரிமானம் கரெக்டாக இருக்கிறதுக்கு 100% இந்த சூரணம் ரொம்ப சூப்பராக செயல்படுத்தும். அடுத்தது பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பராக செயல்படுத்துங்க. டெய்லி ஒரே ஒரு வேளை மட்டும் இது சாப்பிட்டா போதும். எப்படி சாப்பிட்ணுங்கிற வழிமுறைகளை நான் வீடியோனுடைய முடிவில் சொல்கிறேன். ரொம்ப உபயோகம். அதே மாதிரி இந்த பித்தம் வாதம் கபம் தான் நான் சொல்லிட்டேன். ஸோ நம்ம உடம்பை சரிசமமாக வெப்பத்தை, நீரை, காற்றை சரியாக வச்சுருக்கிறதுக்கு 100% இந்த திரிபுலா சூரணம் எஃபெக்டிவாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இம்யூனி சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொரோனா வந்தது. காரணம் ஏன் கொரோனா வந்தது? அந்த எதிர்ப்பு சக்தி யார் யாருக்கு இல்லையோ அவங்களுக்கு தான் கொரோனா வந்தது. இதுதான் 100% உண்மை. ஸோ அந்த நோய் எதிர்ப்பு சக்தி, அந்த இம்யூனி சிஸ்டம் வந்து நம்ம உடம்புல ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏதாவது தொற்று நோய் கூட நம்மளை நோக்கி வராது. அதற்கு இந்த திரிபுலா சூரணம் ரொம்ப அற்புதமாக செயல்படும். அப்புறம் பார்த்தீங்கன்னா டயர்டாக இருக்குது சார், சார் என்ன செய்யணுன்னே தெரில சார், ஒன்றுமே புரியல, குழப்பமாக இருக்கேன், துக்கத்தில் இருக்கிறேன், வேதனையில் இருக்கேன், எல்லாத்துக்குமே 100% சொல்யூஷன் கொடுக்கும் இந்த திரிபுலா சூரணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டென்டல் இஷ்யூஸ், பல்லு சம்மந்தமாக, ஈறு சம்மந்தமாக பல நோய்கள், நாக்கு சம்மந்தமாக, கண்ணு சம்மந்தமாக, காது சம்மந்தமாக, இருதயம் சம்மந்தமாக, கல்லீரல், மண்ணீரல், அனைத்து ராஜ உறுப்புகள் சம்மந்தமான நோய்கள் எல்லாமே 100% க்யூர் ஆகக்கூடியது இந்த திரிபுலா சூரணத்துக்கு பவர் இருக்குது. சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், வளர்ச்சிதை மாற்றம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பயாலஜிக்கல் ஃபேக்டர். எவ்ரி இயர் பார்த்திங்கன்னா நம்ம செல்கள் வந்து புதுப்பித்து தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளும். அப்போ ஒரு மாற்றம் நடக்கும் நம்ம உடம்புல. அதை 100% மானிட்டர் பண்ணி கரெக்டாக வச்சுக்குவோம். தோல் சம்பந்தமான நோய்கள், பாத வெடிப்பு, நம்ம ரொம்ப யங்காக இருக்கலாம், குடலில் இருக்கிற அனைத்து விதமான நோய்கள், அப்புறம் வயிற்றில் இருக்கிற பூச்சிகள், கெட்ட பூச்சிகள், சிறப்பு குறைவான பூச்சிகள், இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம். இந்த டிசீஸை தான் க்யூர் பண்ணணும்னு சொல்ல முடியாதுங்க. உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்கும் என்ன தேவையோ எடுத்தவுடனே நான் சொல்லிட்டேன், பித்தம் வாதம் கபத்தை 100% மேனேஜ் பண்ணி ஈக்குவலாக ப்ரொபோஷனேட்டாக கொடுக்குற ஒரே பொருள் இந்த திரிபுலா சூரணம். அற்புதமாக செயல்படுத்தி பாருங்கள். ஏன்னா நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் மூணும் சரியான ப்ரொப்போர்ஷனேட்டில் கலந்த ஒரு பவுடர். எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். சிறப்பாக வாங்குங்க, அற்புதமாக செயல்படுத்துங்க. 100% ரிசல்ட் வரும். ரிசல்ட் வந்ததுனால மட்டும்தான் நான் அதை சஜஸ்ட் பண்ணுறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, சார் இதை வந்து நான் சாப்பிட்டு பார்த்தேன் சார், நிறைய இஷ்யூ வருது, என் உடம்புக்கு ஒத்துக்கலை அப்படின்னு சொல்கிறீங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா 100% சொல்யூஷன் வரும். பார்த்தீங்கன்னா 4 விதமான காலம் இருக்குது. மழைக்காலம்னு ஒன்று இருக்குது, கோடை காலம்னு ஒன்று இருக்குது, குளிர்காலம்னு ஒன்று இருக்குது, பனிக்காலம்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு காலத்துலேயும் நம்ம எப்படி சாப்பிட்ணுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா 100% சொல்யூஷன் வரும். நீங்கள் எடுத்துக்கிற அளவு பார்த்தீங்கன்னா மினிமம் 2 கிராம் எடுத்துக்கோங்க, மேக்ஸிமம் 5 கிராம் எடுத்துக்கோங்க. You start with 2 grams. 2 grams சாப்பிட்டுட்டே வாங்க. எவ்ரிடே நீங்கள் நைட் ஆனால் சாப்பிட்லாங்க. எல்லா உணவு முறைகளும் முடிச்சுட்டு நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னால் இதை சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்ணுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போது மழைக்காலமாக இருக்குது. மழைக்காலமாக இருந்தால் ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு குடிச்சிடுங்க. எல்லாம் உணவு இரவு உணவெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் சிறப்பாக ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிடுங்க. ஒரு 2 கிராம் யூஸ் பண்ணுங்கள், 3 கிராம் யூஸ் பண்ணுங்கள், மேக்ஸிமம் 5 கிராம். அவங்க உடம்பு வாக்குக்கு தகுந்த மாதிரி நீங்களே இதை டிசைட் பண்ணிக்கலாம். யாருமே இதை கேட்க வேண்டியதில்லை. ஓகேங்களா? அதே கோடை காலமாக இருக்குது, சார் ரொம்ப வெயில் அடிக்குது சார்னா அப்போ ஹாட் வாட்டர் வேண்டாம், ஆர்டினரி தண்ணீரில் மிக்ஸ் பண்ணி குடிங்க. புரியுதுங்களா? இப்போது குளிர்காலத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நெய்யோட கலந்து சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே பனிக்காலம் வருதுன்னா என்ன சார் செய்யலான்னா தேனோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. இவ்வளோ தாங்க கான்செப்ட். இது தெரியாமல் நீங்கள் வந்து மாற்றி மாற்றி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துழைக்காது. இப்போ புரியுதுங்களா? சிம்பிளாக பார்த்தீங்கன்னா மழை காலம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. கோடை காலம்னா ஆர்டினரி வாட்டரில் யூஸ் பண்ணுங்கள். பனிக்காலம் அப்படின்னா தேனோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. ஓகேங்களா? குளிர்காலமாக இருந்தால் நெய்யோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. நம்ம உடம்புக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம உடம்பை சைனிங்காக நம்ம இருக்கிற வரைக்கும் எந்த நோயுமே நமக்கு வராமல் அற்புதமாக செயல்படுத்தும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். ஓகேங்களா? இந்த சூரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனசை வந்து தெளிவுபடுத்தும், 100% தெளிவுபடுத்தும். நமக்கு ஒரு வருத்தம் இருக்குது, ஒரு கவலை இருக்குது, ஒரு துக்கம் இருக்குன்னா 100% கிளியர் பண்ணோம். ஆனால் கொஞ்சம் அதுக்கு ஒரு பேசிக் ப்ரிப்ரேஷன் இருக்குது. ஆல்ரெடி நான் உங்களுக்கு 24x7 மகிழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸ் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த பிரச்சனை வேணால் இருக்கலாங்க. வாழ்க்கையில் எல்லாருமே பிரச்சனைகளோடு தாங்க இருப்பாங்க. பிரச்சனைகள் நம்மளை தேடி வரும், இது இயற்கை. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் பொழுது நைட்டு தான் இதை நான் சாப்பிட சொல்லியிருக்கேன். அந்த பிரச்சனைகளோடவே இதை சாப்பிடாதீங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், மனசுக்கு 50 மார்க்கு, உடல் நலத்துக்கு 50 மார்க்கு. நீங்கள் 100 மார்க் வாங்கினா தான் மனசும் நல்லாயிருக்கும், உடலும் நல்லாயிருக்கும். உங்கள் தேவைகளை நமக்கு மேலே இருக்கிற சக்தி 100% சிறப்பாக கொடுக்கும் அப்படிங்கிற கான்செப்ட் நான் சொல்லியிருக்கேன். அதனால் ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸ், டிஃபன் சாப்பிடுங்க. சாப்பிட்டோன்னா படுக்க போகும்பொழுது அப்படியே படுத்துட்டு செல்ஃப் டாக் ப்ராசஸ் செயல்படுத்துங்க. அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம் மற்றும் கருணை தியானம் சொல்லி 6 வகையான செல்ஃப் டாக் ப்ராசஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். லைஃப்பில் எந்த பிரச்சனை வேணால் வச்சுக்கோங்க, அந்த பிரச்சனைக்கு இந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை நீங்கள் செயல்படுத்துங்க. 6 விதமான செல்ஃப் டாக் ப்ராசஸ் சொல்லியிருக்கேன். ஒரு பிரச்சனைக்கு மினிமம் ஒரு 4 விதமான செல்ஃப் டாக் ப்ராசஸை நீங்கள் செயல்படுத்திட்டு மனசு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடும். ரிலாக்ஸ் ஆன உடனே நீங்கள் குளிர்காலமோ பனிக்காலமோ கோடைக்காலமோ எந்த மழைக்காலமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒரு 2 கிராம்லேருந்து 3 கிராம் வரைக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி டெய்லி சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு ஆனந்தமாக நீங்கள் தூங்கி பாருங்கள். 100% நம்மளோட வாழ்க்கையில் ஒரு குழப்பம், வேதனை, பயம் எல்லாத்தையுமே தட்டி தூக்கலாம். ஸோ இதுக்கு 50 மார்க் இருக்குங்க, 50% எஃபிஷியன்சி இருக்குது. ஸோ மனுஷன் நம்ம என்ன தான் செயல்படுத்தினாலும் இந்த மருந்து, இந்த உணவு வகை இதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா 50% நமக்கு உடம்பை வந்து ரொம்ப சரியாக வச்சுருக்கோம். என்னங்க, மனசு தெளிவாக இருந்தால் பத்தாது, மனசு மட்டும் நல்லா இருந்தால் பத்தாதுங்க, உடலும் நலமாக இருக்கணும், மனசு தெம்பாக இருக்கணும், நலமாக இருக்கணும், நம்மளோட பய உணர்வு இல்லாமல் இருக்கணும்னு சொன்னீங்கன்னா நான் சொல்கிற இந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை செஞ்சுட்டு நீங்கள் ஒரு 1/2 அன் ஹவருக்கு அப்புறம் இதை நீங்கள் குடிச்சிட்டு நல்லா ரிலாக்ஸாக அடுத்த 8 ஹவர்ஸ் எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். ஜஸ்ட் 30 டேஸ் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், சூப்பரான சேஞ்ச் இருக்கும். அற்புதமாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இதில் ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் சிறப்பாக என்னங்க கமெண்ட் பண்ணுங்கள். நலமாக செயல்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு 100% பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.